மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். போகலாமா? எப்படி தாயிட கருவறைக்குள்ள நம்ம திரும்ப போக முடியாதோ அதே மாதிரிதான் இந்த பள்ளி வாழ்க்கைக்குள்ள நம்மளால போகவே முடியாது. பிறப்பு எப்படி ஒரு முறையோ அது மாதிரிதான் கல்வி பருவம் என்றதும் பள்ளி பருவம் என்றதும் ஒரு முறை. நம்மளை பன்னிரண்டு வருடங்கள் சுமக்கிறது. தாயோ பத்து மாதங்கள் தான் சுமப்பா. ஆனா இந்த கல்வி பள்ளிக்கூடம் நம்மளை வந்து பன்னிரண்டு வருடங்கள் எங்களை சுமக்கும் ஒரு குழந்தையாக. அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்துக்கு எங்களால முடிஞ்ச ஒரு விஷயம். எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் பழைய மாணவர்களால கவனிப்பு இல்லாம இருக்கு. இப்போ நாம செய்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் நீங்க படிச்ச படிச்ச ஸ்கூலுக்கு உங்களால முடிஞ்ச இல்லை உங்க நண்பர்களை சேர்த்து கொண்டு ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களை செய்து பாருங்க. கட்டாயம் பள்ளியில உங்களோட உங்களுடைய தொண்டுகளாகட்டும் உங்களுடைய விஷயங்களாகட்டும் கட்டாயம் வரவேற்கப்படும். எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம்தான் இந்த விஷயம். நாங்கள் இன்னும் நம்மட பள்ளிக்கூடத்துக்கு செய்வோம்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களோட பள்ளிக்கூடத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you.